வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடலெண் அறுபத்தி ஐந்து. கோவீற்றுரை தனி நாதனை குறையா புகழிடவும், நாவீற்றுரை கலையாயவும், நறுமாணறம் செய்யவும், பாவீற்றுரை இசை பாடவும், பதம் ஆடவும் படரும் பூவீற்றுரை நகராங்கிரு பொழுதாயின இனிதால்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் அறுபத்தி ஐந்தாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் இந்த காலத்தை பயன்படுத்தக்கூடிய முறையை, இந்த மக்கள் எவ்வாறு இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்கின்ற உண்மையை சொல்லக்கூடிய ஒரு பாடல். கோ வீற்று உரை நனி தனி நாதனை குறையா புகலிடமும், நா வீற்று உரை கலை ஆயவும் நறுமான் அறம் செய்யவும், பா வீற்று உரை இசை பாடவும் பதம் ஆடவும் படரும் பூ வீற்று உரை நகராங்க இரு பொழுதாயின இனிதால். இரு பொழுதும், அதாவது இரண்டு பொழுதும் இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வானத்தில் வீற்றிருக்கும் தன்னிகரில்லாத தனிநாயகன் ஆகிய இறைவனை குறைவின்றி துதித்து பாடி புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கக்கூடிய நாவில் குடிகொண்டிருக்கும் கலைகளை நுண்ணிதின் ஆராயா ஆராயவும், பெருமை தரும் நல் அறங்களை செய்யவும், பாடவும் ஆடவும் சிறந்து விளங்கும் இந்நகரில் இரவும் பகலும் என எப்பொழுதும் இன்பமே சூழ்ந்திருந்ததாக இந்த பாடல் நமக்கு காட்டுகிறது. அதாவது நான் மனிதன் படைக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன என்றால், முதல் பொருளான இறைவனை வணங்குவது, போற்றுவது, புகழ்வது, அவனை வணங்குவதற்கு அதற்கான திறன்களை வளர்த்துக் கொள்வது. இவ்வாறு நேரத்தையும் காலத்தையும் அவர்கள் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது.